To all friends, இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது triple X L nighty collection. Three hundred ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன் நைட்டிஸ் தான். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி. செஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது இன்ச்சஸ், ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வரை இருக்கும். ட்ரிபிள் எக்ஸ்எல் இருக்கவங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும், ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டியில் அறுபது இன்ச்சஸ் ஹைட்டோடு வரக்கூடியது. ஹைட்டு தாராளமாக இருக்கும். சிப்பு பார்த்தீங்கன்னா செவன் இன்ச்சஸ். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் ஃபுல் வியூ வரும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா நாற்பது ரூபாய் ஷிப்பிங்கும், மூணு பீஸ் மூணு பீஸ்க்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு free shipping for all over Tamil Nadu நம்ம கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ பீஸ் த்ரீ பீஸ் மேலே எடுக்கிறவங்களுக்கு இருபது ரூபா மட்டும் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இந்தியா போஸ்ட்டில் போடுவோம். ஸோ ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க, ஓகேங்களா? இந்த பர்டிகுலர் டிசைனில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர்ஸ் இருக்குது. அஞ்சுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ். நெக்ஸ்ட்டு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு சைடில் வந்து கிராஸ் not வரக்கூடிய சூப்பரான ஒரு இந்த மாதிரி ஃப்ளோரல் கொடி டிசைன் வரக்கூடியது. உருவம் கிடையாது. த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் காட்டன், திக்காக இருக்கும் ஃபேப்ரிக்கு. சிங்கிள் பீஸோட ரேட்டு ஜஸ்ட் டூ தேர்ட்டி மட்டும்தான். செம்ம ப்ரீமியமான குவாலிட்டியாக இருக்கும். ஹைட்டெல்லாம் தாராளமாக இருக்கும், ஓகேங்களா? சிப்பு பார்த்தீங்கன்னா செவன் இன்ச்சஸ் இருக்குது. Royal blue colour. Next colour பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பேரட் க்ரீன் கலர், ஓகேங்களா? பிஸ்தா க்ரீன் சொல்லலாம், பேரட் க்ரீனும் சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு காஃபி ப்ரௌன் கலர், ஓகேங்களா? நல்ல ஒரு dark coffee brown shade. Next colour பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு பீகாக் ப்ளூ கலர், மயில் கழுத்து கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி கலரு. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா rani pink. It's like a dark rani pink colour. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர் இருக்குது. அஞ்சுமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ் இந்த பர்டிகுலர் டிசைனில். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம சூப்பரான ஒரு ரஜ்வாடி ஃபேப்ரிக்கில் அழகான ஒரு மல்டி கலர் டிசைனில் வரக்கூடிய cotton nighty. Zip seven inches, ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டி. இதுவுமே சேம் டூ தேர்ட்டி மட்டும்தான். அதாவது இந்த வேரியன்ஸில் பார்த்தீங்கன்னா சின்ன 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 சேஞ்சஸ் தான் இருக்கும். எல்லா கலர்ஸுமே கவர் ஆகிற மாதிரி, எதுவுமே ரிப்பீட் ஆகாத மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஷேட்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நெக் பேட்டர்ன் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. க்ளாத் எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டன்ஸ் தான், ஓகேங்களா? சிங்கிள் கலரில் வரக்கூடியது. சிங்கிள் டிசைன் பிடிக்குன்றவங்க தாராளமாக புக் பண்ணிக்கலாம், ஓகேங்களாயா? ஸோ எக்ஸாக்டாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான double colour nighty, double colour Rajwadi material. Single பீஸோட ரேட்டு டூ தேர்ட்டி மட்டும்தான் வித் செவன் இன்ச்சஸ் இப்போ. ஸோ தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். அழகான ஸ்டார் நெக் பேட்டர்ன், ஓகேங்களா? Blue with red, red with blue. அடுத்து பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ வித் ஒரு மாதிரி radium green colour, radium green with navy blue colour. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர்வான ஒரு வயலட் வித் மரூன் ஷேட். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மரூன் வித் வயலட் ஷேட். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் வித் செவன் இன்ச்சஸ் ஷிப், ஓகேங்களா? டோட்டலாக ஆறு கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆறுமே பியூட்டிஃபுல்லான ஷேட்ஸ், ஓகேங்களா? ரொம்ப சூப்பர்வான ஒரு ட்ரெடிஷ்னல் டிசைனு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பர்வான பட்டிக் காட்டன் nighty with seven inches zip, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். செஸ்ட் சைஸ் வந்து நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பது இன்ச்சஸும், ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டு இன்ச்சஸும் இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் with seven inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ ஷேடு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரெட்டிஷ் மரூன் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ரெட் கலரு, சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாட்டில் க்ரீன், கரும்பச்சை கலரு. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா டார்க் வயலட் கலர். டோட்டலாக அஞ்சு கலர் அவைலபிள் இருக்குது. அஞ்சுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. மறக்காமல் நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you so much all.